இன்று ஏழை மக்களுக்கு ரேஷன் கடைகளில் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தருகிறார்கள் என்றாலோ, குடும்ப தலைவிக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறார்கள் என்றாலோ, அது ஏதோ அவர்களது கஷ்டத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் என்கிற எண்ணத்தில்தான். ஆனால் நன்றாக சம்பாதிக்கும் வசதியானவர்களுக்கு கூட அந்த ஆயிரம் ரூபாயை விட்டு வைக்க மனதில்லாமல் கிடைப்பதை ஏன் விட வேண்டும் என காத்திருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன்னை தேடி வரும் ஏழை மக்களுக்கு எப்போதுமே தன்னாலான உதவிகளை செய்து கொண்டே இருப்பார். அப்படி ஒரு விசேஷ தினத்தன்று ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆரிடம் பண உதவி பெறுவதற்காக மக்கள் கூட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் எல்லோருமே ரொம்பவும் ஏழை மக்கள். அந்த கூட்டத்தில் ஒரு நடுத்தர குடும்பத்து பெண் ஒருத்தியும் இருந்தாள். அவள் தன் கழுத்திலும் காதிலும் நகைகள் அணிந்திருந்தாள். எம்ஜிஆர் பணம் கொடுக்க போகிறார் என்று தெரிந்ததும் அந்த பெண்ணுக்கும் பணம் வாங்க வேண்டும் என்கிற ஆசை வந்துவிட்டது. கழுத்திலும் காதிலும் நகையோடு இருந்தால் எம்ஜிஆர் பணம் கொடுப்பாரோ மாட்டாரோ என்று எண்ணி நகைகளை எல்லாம் கழட்டி ஒரு காகிதத்தில் மடித்து பைக்குள் வைத்துக் கொண்டாள். ஆனால் இதை எம்ஜிஆரின் உதவியாளர் ஒருவர் பார்த்து விட்டார். அவர் உடனே மாடியிலிருந்த எம்ஜிஆரிடம் சென்று இந்த விஷயத்தை சொல்லிவிட்டார். உடனே எம்ஜிஆர், நான் மாடியை விட்டு கீழே இறங்கி வந்ததும் அந்த பெண் யார் என்று சைகையில் காட்டு என்று கூறினார். பின்னர் கீழே இறங்கி வந்து காத்திருந்த ஏழை மக்கள் எல்லோருக்கும் வரிசையில் நின்றபடி எம்ஜிஆரிடம் வர எல்லோருக்கும் பணம் கொடுத்து கொண்டே வந்தார் எம்ஜிஆர். அந்த குறிப்பிட்ட பெண் பக்கத்தில் வந்ததும் உதவியாளர் அந்த பெண்தான் என்று சைகையாலே காட்டினார். அதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணை விட்டுவிட்டு அடுத்து வந்தவர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து கொண்டே இருந்தார் எம்ஜிஆர். இப்படியே எல்லோருக்கும் கொடுத்து முடித்துவிட்டு கடைசியில் தான் அந்த பெண்ணுக்கு கொடுத்தார். எம்ஜிஆரிடம் ஆர்வமாக கை நீட்டும் போதெல்லாம் அவர் தனக்கு பணம் கொடுக்காமல் விட்ட போதே அந்த பெண்ணுக்கு புரிந்து விட்டதாம். குற்ற உணர்வில் அந்த பெண் நின்று கொண்டிருந்தாள். கடைசியில் அந்த பெண்ணுக்கும் பணம் கொடுத்து விட்ட எம்ஜிஆர், என்னை ஏமாற்றலாம்னு நினைச்சியே, அதை நீ உணர வேண்டும் என்றுதான் இந்த மாதிரி செய்தேன். இல்லாதப்பட்டவர்களுக்கு இருக்கப்பட்டவர்கள் கொடுத்து உதவணும், அதுதான் மனுஷ தர்மம். இருக்கப்பட்ட நீயே இப்படி நடந்துக்கலாமா என்று கேட்டார். அந்த பெண் பதில் பேச முடியாமல் திகைத்து நின்றாள். இனிமேல் எங்கேயும் இது போல நடந்துக்காதே என்று அவளிடம் சொல்லிவிட்டு காரில் ஏறி புறப்பட்டார் எம்ஜிஆர். இதற்கு பிறகு எம்ஜிஆர் சொன்ன விஷயம்தான் ஹைலைட்டே. கார் போய்கொண்டிருந்த போது அவருடன் இருந்தவர்கள் விவரம் தெரிஞ்சும் ஏன் இந்த பெண்ணுக்கு பணம் கொடுத்தீங்க என்று கேட்டுள்ளனர். அதற்கு எம்ஜிஆர், நம்மை எதிர்பார்த்து நம்பி வந்த பெண்ணை எப்படி வெறுங்கையோடு அனுப்புவது, இனிமே அந்த மாதிரி நடக்காது என்று நினைக்கிறேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, தனது குருநாதர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தையும் அப்போது எம்ஜிஆர் அவர்களிடம் கூறினார். கலைவாணர் வீட்டில் இருந்த நேரம் ஒரு கர்ப்பிணி பெண் நடக்க முடியாமல் நடந்து வந்திருக்கு. அந்த பெண்ணுக்கு உதவியா ஒரு வயசான அம்மாவும் கூட வந்திருக்காங்க. அந்த பொண்ணு கலைவாணரிடம், ஐயா, நிறைய மாச கர்ப்பமா இருக்கேன், பிரசவ செலவுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்படுறேன் என்று கண்கலங்க பேசினாளாம். உடனே கலைவாணர், உன் கூட வந்திருக்க இந்த அம்மாவை மட்டும் வர சொல்லி இருக்கலாம் இல்லையா, முடியாத நேரத்தில் நீயும் ஏம்மா கஷ்டப்பட்டு வந்த என்று சொல்லிக்கொண்டே இடது கை சட்டை பையில் இருந்த பணத்தை எடுத்து இடது கையாலே கொடுத்திருக்கிறார்.
ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நடந்து போயிருக்கு. கை தாங்கலாம் அந்த வயசான அம்மா அதை தாங்கி பிடித்து கூட்டிட்டு போனாங்க. அந்த பொண்ணோட நடைய வச்சே கலைவாணர் கண்டுபிடிச்சிட்டாரு. இந்தாம்மா இங்க வான்னு கூப்பிட்டாரு. வயித்தை புடிச்சுக்கிட்டே மெல்ல அந்த பொண்ணு திரும்பி வந்துச்சு. இதையும் வச்சுக்கமான்னு சொல்லி ஜிப்பா பையில இருந்த பணத்தை எடுத்து கொடுத்திருக்கிறாரு கலைவாணர். இப்பதான் கொடுத்தீங்களே ஐயா அப்படின்னு அந்த அம்மா தயக்கமா கேட்டிருக்கு. முதலில் கொடுத்தது உன்னோட கஷ்ட நிலைமைக்கு, இப்ப கொடுத்தது உன் நடிப்பு திறமைக்கு என கலைவாணர் சொன்னதும் அந்த பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏம்மா நானே நடிகன், நீ என்கிட்டயே நடிக்கிறியம்மா, வயித்துல வச்சிருக்க அந்த துணி மூட்டையை தூக்கி எரிஞ்சிட்டு போமான்னு சொல்லி இருக்கார். உடனே அந்த பொண்ணு சங்கடத்தோட இந்தாங்க ஐயான்னு வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருக்கு. ஆனால் கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி வாங்குற பழக்கம் என்கிட்ட இல்ல. கஷ்டப்படுறேன் என்று சொல்லி இருந்தாலே கொடுத்திருப்பேன். இப்படி நடிச்சாதான் கொடுப்பேன்னு நீயா நினைச்சிட்டியாமா? யார்கிட்ட வேணா உதவி கேட்கலாம், ஏமாற்றுவதுதான் தப்புன்னு சொன்னாராம் கலைவாணர். இந்த கதையை எம்ஜிஆர் சொன்னதும் கேட்டவர்கள் ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்களாம்.